Hi friends, welcome to muvarin ulagam. இன்றைக்கி வந்து கூட்டுக்கு வந்து பப்பாளிக்காய் கூட்டு தான் வைக்கணுன்ட்டு நான் எடுத்தேன். நாங்கள் வந்து சின்ன பிள்ளையாட்டி இருக்கும்போது எங்கள் அம்மா வந்து அடிக்கடி இந்த கூட்டு வீட்டில் இல்லைன்னா உடனே ஒரு பப்பாளிக்காயை பறிச்சுட்டு வந்து உடனே அரிசியெல்லாம் வறுத்து போட்டு அப்படி கூட்டு வச்சு தரும். அப்போ இன்றைக்கி திடீர்னுட்டு அந்த ஞாபகம் வந்துச்சு. இதுக்கு முன்னாலே சும்மா பழுக்குது வைக்கலாம் அப்படின்ட்டு தான் ஒரு காயை வாங்கிட்டு வந்தேன். அதுக்கடுத்து பார்த்தனைக்கு நம்ம அந்த பப்பாளிக்காய் கூட்டு வச்சு சாப்பிடலாம் அப்படின்ட்டு படபடன்ட்டு பப்பாளிக்காயும் வெட்டி போட்டு குக்கரில் ஒரு விசில் வச்சா ஈஸியாக வெந்துருன்ட்டு தான் படபடன்ட்டு குக்கரில் தான் போட்டேன். அடுத்து ஒரு கொஞ்சோண்டு ஒரு அரை கப்பும் போல் அரிசி எடுத்து அதையும் வறுத்துட்டு அடுத்து ஈஸி தான். அடுத்து பப்பாளிக்காயும் அவிச்சு வச்சுனாக்கி அதை கடு தாளித்து பப்பாளிக்காயை அவிய போட்டுட்டு அதுக்கடுத்து தேங்காயில் ஜீரகம், வெள்ளைப்பூடு, சின்ன உள்ளி, அடுத்து பச்சை மிளகு இவ்வளவும் போட்டு திரும்ப அரைக்கணும். அரைச்சி அதையும் கூட போட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடியும் போட்டு கலக்கிக்கிட்டு அது நல்லா கொதித்து வரும்போது நம்ம வறுத்து பொடிச்சு வச்சுருக்க அரிசி அதையும் போட்டு நல்லா கிண்டி எடுத்தோன்னா நமக்கு வந்து அந்த பப்பாளிக்காய் கூட்டு வந்து ரெடியாக இருக்கும். அடுத்து இன்றைக்கி மீன் கடையிலேருந்து மீனும் வாங்கினேன். மீனெல்லாம் நைட்டு பொரிக்கலான்னு எனக்கு மட்டும் ஒரு 4 சாலை மீன் எடுத்து பொரிச்சிட்டு அடுத்து வச்சுருந்த பப்பாளிக்காய் கூட்டும் ரசமும் மட்டும் சாப்பிட தொடங்கிட்டேன். பாய்.